மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் காளிமுத்து. 35 வயது மதிக்கத்தக்க இவர் அன்னூர் சாலையில் உள்ள இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் ஊழியராக வேலை செய்து வருகிறார். கடந்த 23ஆம் தேதி மாலை காளிமுத்து வழக்கம் போல பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது தனியார் நிறுவனத்திற்கு சரக்கு ஏற்றி வந்த லாரி ஒன்று அந்த பெட்ரோல் பங்கிற்கு வந்துள்ளது. அந்த லாரியில் பெட்ரோல் போடுவதற்காக வாகனத்தை இடதுபுறமாக திருப்பிய போது திடீரென அங்குள்ள சுவற்றில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதை பார்த்து கோபமடைந்த பெட்ரோல் பங்க் ஊழியர் காளிமுத்து லாரி ஓட்டுநர்களான சரவணகுமார் மற்றும் மாரிமுத்து ஆகியோரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதை ஏற்றுக்கொள்ள முடியாத லாரி ஓட்டுநர்கள் காளிமுத்துவை எச்சரிக்கும் வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்தவர்கள் இரு தரப்பையும் சமாதானம் செய்ததால் லாரி ஓட்டுநர்கள் அங்கிருந்து சென்றுள்ளனர். இதனையடுத்து காளிமுத்து தனது வேலைகளை முடித்துக்கொண்டு இரவு 10 மணியளவில் தனது அறைக்கு தூங்கச் சென்றுள்ளார். இதற்கிடையே பெட்ரோல் பங்க் ஊழியர் தங்களை திட்டியதில் ஆத்திரமடங்காத அந்த லாரி ஓட்டுநர்கள் தலைக்கேறிய மதுபோதையில் நள்ளிரவு 12 மணியளவில் மீண்டும் பெட்ரோல் பங்கிற்கு வந்துள்ளனர். அந்த நேரத்தில் காளிமுத்து அங்கு இல்லாததால் அவரை அங்குமிங்குமாக தேடித் திரிந்துள்ளனர். கடைசியாக அங்குள்ள அறையை திறந்து பார்த்தபோது காளிமுத்து உள்ளே தூங்கிக் கொண்டிருப்பது தெரிய வந்தது. கொலைவெறியுடன் இருந்த லாரி ஓட்டுநர்கள் சரவணகுமாரும் மாரிமுத்துவும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த இரும்பு ராடால் காளிமுத்துவை கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த காளிமுத்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை பார்த்து நடுங்கி போன அந்த பகுதி மக்கள் உடனடியாக கருமத்தம்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட காளிமுத்துவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். அவர்கள் அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அவர்களை கைது செய்ய முயன்றனர். அந்த நேரத்தில் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்றபோது இருவரும் கீழே விழுந்ததில் காலில் முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து லாரி ஓட்டுநர்களான சரவணகுமார் மற்றும் மாரிமுத்து ஆகியோரை கைது செய்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அவர்களிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் பெட்ரோல் பங்க் ஊழியர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்தது. இந்த சம்பவம் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.